நைன்த் சம் பாருங்கள். ஒரு பின்னத்தின் தொகுதியை 50% அதிகரித்தும் பகுதியை 20% குறைத்தால் அந்த பின்னமானது 3/5ஆக மாறுகிறது எனில் அசல் பின்னத்தை காண்கன்னு கேட்டிருக்காங்க. ஒரு பின்னம், அதை தான் கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஒரு பின்னம் இருக்குது, அதை நம்ம கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. அதை நான் எக்ஸ் பை ஒய்ன்னு எடுத்துக்கிறேன். அப்புறம் நெக்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்க? தொகுதியை வந்து 50% அதிகரிக்கிறாங்க. ஆல்ரெடி ஒரு எக்ஸ் இருக்குது, அதை வந்து பார்த்திங்கன்னா 50% அதிகரிக்கிறாங்க. சரிங்களா? அப்போது 50/100 இன்ட்டு எக்ஸ். ஓகே, அப்புறம் என்ன கொடுத்துருக்காங்க? பகுதியை வந்து 20% குறைக்கிறாங்களா. அப்போ ஒய்யே அது 20% குறைச்சா 20/100 இன்ட்டு ஒய். ஓகே, இந்த மாதிரி பண்ண வாட்டி அந்த பின்னம் என்னமா மாறிடுச்சுன்னா 3/5ஆக மாறிடுச்சாம். ஓகேவா? இப்போது இந்த எக்ஸ் பை ஒய்யை நம்ம கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. நம்ம ஜஸ்ட் இப்போ சிம்பிளிஃபை பண்ண போகிறோம், அவ்வளோதான். இப்போது எல்சிஎம் எடுத்திங்கன்னா இது என்ன ஆகிடும்? 100 100 + 50 150 எக்ஸ்ன்னு ஆகிடும். கீழே வந்து 150 எக்ஸ் பை 100ன்னு ஆகிடும். கீழே வந்து பார்த்திங்கன்னா 100 ஒய் மைனஸ் 20 ஒய்னா 80 ஒய் பை 100ன்னு ஆகிடும். ஓகேவா? Which is equal to 3/5. Okay, இந்த 100 இந்த 100 கேன்சல் ஆகிடும். இந்த ஒரு ஜீரோவும் கூட கேன்சல் ஆகிரும். ஓகேவா? நம்மளுக்கு 15/8 into x by y which is equal to 3/5. ஓகேவா? இப்போ எனக்கு எக்ஸ் பை ஒய் தான் வேணும். அப்போது இந்த 8 அங்கே மல்டிப்ளை பண்ணிட்டீங்கன்னா 3 into 8 5 into 15. ஓகேவா? இப்போ 3 டேபிளில் கேன்சல் பண்ணிங்கன்னா 1 டைம், இது 5 டைம். அப்போது 8/25ன்னு வருது. அப்போ அந்த பின்னத்தை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். எக்ஸ் பை ஒய் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா 8/25. ஓகேவா? கிளியரா? நெக்ஸ்ட் பாருங்கள், 10th சம்மு. கோபி வந்து ஒரு மடிக்கணினியை வந்துட்டு 12% லாபத்திற்கு விற்றாராம். மேலும் அதை 1200க்கு கூடுதலாக விற்றிருந்தால் லாபம் 20%ஆக இருந்திருக்கும். மடிக்கணினியின் அடக்க விலை காண்கன்னு கேட்டிருக்காங்க. இப்போ என்ன கேட்குறாங்க? அடக்க விலையை தான் கேட்குறாங்க. அப்போ நான் அதை எக்ஸுன்னு எடுத்துக்கிறேன். சரிங்களா? அடக்க விலை எக்ஸு. நெக்ஸ்ட் என்ன குழு கொடுத்துருக்காங்க? ஒரு மடிக்கணினியை வந்து 12% லாபத்துக்கு விட்டாங்க. அப்போது எக்ஸு 12% லாபம்னா 12/100 இன்ட்டு எக்ஸு. ஓகேவாங்களா? 12/100 பை எக்ஸ். இதை சிம்பிளிஃபை பண்ணிக்கலாம். இது எல்சிஎம் எடுத்திங்கன்னா 100 + 12 112 எக்ஸ் பை 100. ஓகேவா? இதுதான் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மேலும் அதை வந்து ஒரு 1200 ரூபாய் கூடுதலாக விட்டிருந்தார். இவர் கிடைச்ச லாபம் இவ்வளோ தான், ஆனால் இன்னும் ஒரு 1200 ரூபாய் கூடுதலாக விற்றிருந்தால், ஒரு இப்போ நம்ம விற்ற விலை பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிட்டோம். இதுதான் விற்ற விலை 112 எக்ஸ் பை 100 எக்ஸு ப்ளஸ் ஒரு 1200 விற்றிருந்தால் என்ன கிடச்சிருக்குமா? லாபம் வந்து 20%ஆக கிடச்சிருக்குமா. 20%னா என்ன? அப்போ எக்ஸு பை 20 பை 100 இன்ட்டு எக்ஸ். கிளியராக? இப்போ கிவனை நான் எழுதியிருக்கேன், அவ்வளோதான். பாருங்கள், அடக்க விலை கேட்குறாங்க எக்ஸு. அப்புறம் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க 12% லாபத்துக்கு விட்டாராம். 12% லாபம்னா அப்போ என்னவா இருக்கும்? 12 எக்ஸு, அதாவது அடக்க விலை ப்ளஸ் 12 பை 100 இன்ட்டு எக்ஸு, அதுதான் நம்மளுக்கு விற்ற விலை. அப்புறம் இன்னொரு க்ளூ என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு 1200 ரூபாய் கூடுதலாக விட்டிருந்தால் லாபம் வந்து 20% இருக்குமா. அப்போ அந்த 20% லாபத்துக்கு நான் ஈக்குவல் பண்ணுறேன். 1200 ஆட் பண்ணிட்டு அந்த 20% லாபத்துக்கு ஈக்குவல் பண்ணுறேன். அப்போ எக்ஸ் ப்ளஸ் 20 பை 100 எக்ஸ்ன்னு ஆகிடும். ஓகேங்களா? இப்போ இதை இன்னமும் சிம்பிளிஃபை பண்ணுறேன். 1 by 2 x 1 by 112 by 100 x plus 1200. இதை எல்சி எடுத்திங்கன்னா 100 எக்ஸ் ப்ளஸ் 20 எக்ஸ்னால் 120 by 100 x. ஓகேவா? இப்போ என்ன பண்ணுறேன்? இந்த 112ல இந்த சைட் கொண்டு வந்துடுறேன். அப்போ 120 by 100 by இந்த 112 வந்துடும். 112 எக்ஸ் பை 100ன்னு வந்துடும். ஓகேவா? இப்போ என்ன பண்ணுறேன்னா இதை 1200, இது பார்த்திங்கன்னா 120ல் 112 போச்சுன்னா உங்களுக்கு எயிட் எக்ஸ்னு வரும். அப்போ 8 x by 100, 8 x by 100. ஓகேவா? எனக்கு எக்ஸ் தான் வேணும். அப்போது 1200 into 100 by 8. ஓகேவா? இப்போ சிம்பிளிஃபை பண்ணலாமா? எயிட் டேபிளில் கேன்சல் பண்ணலாமா? இது டூ டைம்ஸு, இது த்ரீ டைம்ஸு, 300ன்னு வரும். அப்புறம் இதை பண்ணிங்கன்னா திரும்ப டூ டேபிளில் கேன்சல் பண்ணி ஒன் ஃபிஃப்டின்னு வரும். ஓகேங்களா? அப்போ எவ்வளோ வந்துச்சு? 150, அப்புறம் இன்னொரு டூ ஜீரோ இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா 15,000. அப்போது அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, இங்கே பாருங்க, என்ன கேட்குறாங்கன்னா, ஓ அவர் வந்து மடிக்கணினியோட அடக்க விலை தான் கேட்குறாங்க. அதை தான் நம்ம எக்ஸ்ன்னு எடுத்திருந்தோம். இப்போ எக்ஸ் கிடச்சிருச்சு. அப்போ அடக்க விலை பார்த்தீங்கன்னா 15,000. கிளியரா? Next 11th sum. 11th sum பாருங்கள். 180 குறித்த விலையாகவும் 108ஐ விற்பனை விலையாகவும் கொண்ட ஒரு பொருளுக்கு கடைக்காரர் இரண்டு தொடர் தள்ளுபடிகளை அளிக்கிறார். இரண்டாவது தள்ளுபடி 8%ன்னு சொல்லியிருக்காங்க. 8% கிடையாதுங்க, இங்கே கரெக்ஷன் இருக்குது, 25%. ஏன்னா இங்கிலீஷ் மீடியத்தில் 25% தான் இருக்குது. அப்போ நம்ம கரெக்ட் பண்ணிக்கலாம். எனில் முதல் தள்ளுபடியின் சதவீதத்தை காண்க. ஒரு ஃபார்முலா இருக்குங்க, அதை யூஸ் பண்ணால் நம்ம இதை வேகமாக போட்டுடலாம். குறித்த விலை into 1 minus D1 by 100, இது ஃபஸ்ட் பர்சன்டேஜ். செகண்டு வந்து D2 by 100, அது discount two, which is equal to விற்பனை விலை. ஓகேவா? இப்போ கிவன்லாம் சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். குறித்த விலை கொடுத்துருக்காங்க 180, 1 மைனஸ் D1 தான் நம்மளை கேட்குறாங்க. அப்போ D1 அப்படியே வச்சுக்கலாம். இரண்டாவது தள்ளுபடி கொடுத்துட்டாங்க. இரண்டாவது தள்ளுபடி பார்த்திங்கன்னா 25 பை 100. ஓகேவா?
அப்புறம் விற்பனை விலையும் கொடுத்துட்டாங்க 108. மீதிலாம் சப்ஸ்டியூட் பண்ணிட்டோம். இப்போ 180 இருக்கும். இது வந்து 1 மைனஸ் D1 அப்படியே வச்சுக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா 100 மைனஸ் 25னா 75 by 100 which is equal to 108. ஓகேவா? இப்போது இதை கேன்சல் பண்ணிங்கன்னா இது 3 டைம்ஸு, இது 4 டைம்ஸ். ஓகேவா? அப்புறம் நம்மளுக்கு 1 மைனஸ் D1 by 100 மட்டும் ஒரு சைடு வச்சுக்கலாம், மீதியெல்லாம் ஒரு சைடு கொண்டு போயிடலாம். அப்போது 108 into 4 divide by 3 into 180. ஓகேவா? இப்போ கேன்சல் பண்ணுங்கள். எந்த டேபிள் பண்ணலாம்? இதை 2 டேபிளே பண்ணலாம். 54, இதை பண்ணிங்கன்னா 90. ஓகேவா? அப்புறம் இதை பண்ணிங்கன்னா 3 டேபிள் பண்ணிங்கன்னா 30, இதை பண்ணிங்கன்னா 2, சாரி 1 24னா 8. ஓகேவா? திரும்ப பண்ணிங்கன்னா 6 டைம், இது 10 டைமு. திரும்ப பண்ணிங்கன்னா 3 1, இது 2. இப்போ 2 பை 10ன்னு வருது. அப்புறம் திரும்ப பண்ணிங்கன்னா 1, இது 5. ஓகேவா? அப்போ என்ன கிடச்சிருக்குன்னா 1 மைனஸ் D1 by 100 வந்து உங்களுக்கு எவ்வளோனா 1 பை 5ன்னு கிடச்சிருக்கு. ஓகேவா? அப்போது இது இந்த சைடு வந்துச்சுன்னா 1 minus 1 by 5 which is equal to D1 by 100. ஓகேவா? இது 4 பை LCM எடுத்திங்கன்னா 5 மைனஸ் 1 4 பை 5ன்னு வரும். 4 by 5 is equal to D by 1. Okay, இந்த இடத்துல நான் ஏதோ தப்பு பண்ணியிருக்கேங்க, அதனால் நான் இன்னொரு தடவை போடுறேன். இங்கே பாருங்கள், 180 1 minus D1 by 100 which is இது வந்து 3 பை 4ன்னு கிடச்சிருக்கு. இது வந்து 108. ஓகேவா? இப்போது 1 மைனஸ் D1 by 100 வச்சுக்கிறேன், மீதியெல்லாம் ஒரு சைட் கொண்டு போகிறேன். அப்போது 108 இன்ட்டு 4, இது கீழே வந்துடும் 3, இந்த 180 கீழே வந்துடும். ஓகேங்களா? கேன்சல் பண்ணும்போது நான் எதை தப்பு பண்ணியிருக்கேன், இன்னொரு தடவை போடலாம். ஃபஸ்ட்டு 3 டேபிளில் பண்ணுறேன். இது 1 டைமு, இது பண்ணிங்கன்னா 3 3 are 9 18 6 times. ஓகேவா? அப்புறம் திரும்ப 3 டேபிளில் பண்ணலாம். இது 12, இதை பண்ணிங்கன்னா 60. ஓகேவா? இதை கேன்சல் பண்ணிங்கன்னா 1 12 are 12 5 times. அப்போ 4 பை 5ன்னு வருதுங்க இந்த இடத்துல. ஓகேவா? இது 1 மைனஸ் D1 by 100. ஓகேவா? எனக்கு D1 தான் வேணும், அதனால் இதை ஒரு சைட் கொண்டு வந்துடுறேன், இது இந்த சைட் கொண்டு வந்துடுறேன். அப்போ 1 minus 4 by 5 which is equal to D1 by 100. ஓகேவா? அப்போது இது LCM எடுத்திங்கன்னா 5 minus 4 1 by 5 which is equal to D1 by 100. எனக்கு D1 தான் வேணும், அப்போ 100 பை 5. ஓகேவா? 100 பை 5னா கேன்சல் பண்ணிங்கன்னா என்ன வரும்? 20. அப்போ பார்த்தீங்கன்னா 20%. டிஸ்கவுண்ட் 1 வந்து பார்த்திங்கன்னா 20%. ஓகேவா? கிளியரா? நெக்ஸ்ட்டு 12th some பாருங்கள். ஒரு அசலானது கூட்டு வட்டி முறையில் 2 ஆண்டுகளில் அதை போன்று 1.6 மடங்கு ஆகிறது எனில் வட்டி வீதத்தை காண்கன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இப்போ கிவன்லாம் எழுதியிருக்காங்க, என் கொடுத்துருக்காங்க. இப்போ அதை போன்று கூட்டு வட்டி அசல் வந்து கூட்டு வட்டி முறையில் அதை போன்று 1/6.9 மடங்காகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ நம்மளுக்கு ஃபார்முலா தெரியும். A is equal to P into 1 plus R by 100 to the power n. இதுதான் வந்து கூட்டு வட்டிக்கு ஃபார்முலா. இதில் என்ன சொல்கிறாங்க, இந்த அசல் இருக்கு இல்லைங்களா, இந்த அசலானது கூட்டு வட்டி முறையில் 2 ஆண்டுகளில் அதை போன்று அசலை போன்று 1.69 மடங்காகிறதாம். அப்போ ஏ வந்து என்னவாச்சுன்னா 1.69 மடங்கு ஆயிடுச்சாம் ஒரு அசலானது. அதே மாதிரி அவ்வளோ ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. அப்போ ஏ வந்து இங்கே என்ன ஆகுதுன்னா 1.69 பி ஆகிடுது. பி ஓகேவா, into 1 plus R by 100. N வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க 2. ஓகேவா? இப்போ இந்த பியும் இந்த பியும் கேன்சல் ஆகிடுச்சு. இதை நான் வந்து பாயிண்ட் எடுக்கிறதுக்காக இது என்ன பண்ணுறேன், 169/100ன்னு எழுதிக்கிறேன் பாயிண்ட் எடுக்க. ஓகேவா? கரெக்டாக தானே? இப்போ 100 இருந்தால் தானே நம்ம 1.69 வச்சுருப்போம். இதை பேக்கில் எழுதுகிறேன். ஓகே, இது பார்த்திங்கன்னா 1 plus R by 100 to the power whole square. Okay, இதை நான் என்ன பண்ணலாம், 13 ஸ்கொயர் பை 10 ஸ்கொயர்னு எழுதிக்கிறேன். ஓகேவா? இப்போது இதை நான் எல்சிஎம் எடுத்துக்கிட்டேன்னா எப்படி எழுதலாம்? ஓகே, இதை நான் அப்படியே வச்சுக்கிறேன். 1 plus R by 100 the whole ஸ்கொயர்னு வச்சுக்கிறேன். ஓகேவா? இப்போ எல்லாமே ஸ்கொயரில் இருக்குது. நான் ரெண்டு பக்கமே ரூட் எடுக்கிறேன். ரூட் எடுத்தால் என்ன ஆகும், இது 13/10 ஆகிடும். இங்கே ரூட் எடுத்தால் 1 ப்ளஸ் ஆர் பை 100ன்னு வந்துடும். ஓகேங்களா? இப்போது எனக்கு ஆர் பை 100 ஒரு சைடு வச்சுக்கிறேன், இந்த 1 இந்த சைடு வந்துடுது. அப்போ 13/10 மைனஸ் 1 ஆகிடுது. ஓகேவா? கிளியரா? இப்போ ஆர் பை 100 இது பார்த்தீங்கன்னா எல்சிஎம் எடுத்திங்கன்னா 13 மைனஸ் 10 வந்து 3/10 ஆகிடும். கிளியரா? எனக்கு ஆர் தான் வேணும். ஓகேங்களா? அப்போ கிராஸ் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா 3/10 இன்ட்டு 100. ஓகேவா? இந்த ஜீரோவும் இந்த ஜீரோ கேன்சல். அப்போ 3 இன்ட்டு 10 30. அப்போது ஆர் வந்து பார்த்திங்கன்னா 30%. கிளியரா? சம் ரொம்ப ஈஸிங்க, ஒன்றும் இல்லை. கிவன்லாம் எழுதிக்கிறேன். கூட்டு வட்டினாலும் கூட்டு வட்டி ஃபார்முலா எழுதிட்டேன். அப்புறம் என்ன சொல்கிறாங்க, அந்த கூட்டு வட்டி முறையில் ஒரு அசலானது அதை போன்று 6.9 மடங்காகிறது. அந்த முதல்ல இருந்த அசல் வந்து 6.9 மடங்காயிடுச்சா 2 வருஷம் கழிச்சு. அந்த அமௌண்ட் வந்து 1.69ஆக மாறிடுச்சு. அதனால் அதை அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணிக்கிறோம். ரெண்டு சைடு பி கேன்சல் பண்ணிக்கிறோம். இந்த பாயிண்ட் எடுக்கிறதுக்காக நான் 169/100 போட்டுக்கிறேன். 169 நம்ம 13 ஸ்கொயர்னு எழுதலாம், இது 10 ஸ்கொயர்னு எழுதலாம். இந்த ஆல்ரெடி இந்த சைடு ஸ்கொயர் டேர்ம் தான் இருக்குது. அதனால் ரெண்டு சைடு ஸ்கொயர் ரூட் எடுக்கிறேன். ஸ்கொயர் ரூட் எடுத்தால் எல்லாமே கேன்சல் ஆகிட்டு 13/10 equal to 1 plus R by 100 வருது. எனக்கு ஆர் தான் வேணும். அதனால் அதை ஒரு சைடு வச்சுட்டு மீதிலாம் ஒரு சைடு கொண்டு வந்துடுறேன். அப்புறம் எல்சியும் எடுக்கிறேன். எல்சியும் எடுத்துகிட்டு ஆர் ஃபைன் பண்ணுறேன். அவ்வளோதான். ஆர் வந்து எனக்கு 13 கிடைக்குது. கிளியரா?
இந்த சம் பாருங்கள், 13th சம்மு. ஒரு சிறு தொழில் நிறுவனம் 40 ஆண்களை பணியமர்த்தி, ஓகேங்களா, பி வந்து கொடுத்துருக்காங்க, 40 ஆண்களை பணியமர்த்தி 150 நாட்கள், அப்போ டேஸ் வந்து கொடுத்துருக்காங்க 150 நாட்களில் 540 இசைப்பொறி இறைப்பினை தயாரித்து வழங்க ஒரு ஒப்பந்தத்தை எடுத்துக்குதான். அப்போது இந்த டபிள்யூ வந்துட்டு நான் 2540ன்னு எடுத்துக்கிறேன். ஓகேவா? இது ஒரு ஒப்பந்தம், அந்த மாதிரி எடுத்துக்கிறாங்க. இதுதான் அவங்க ஒப்பந்தம் பண்ணது. ஓகேவா? ஆனால் 75 நாட்களுக்கு பிறகு அந்நிறுவனத்தால் 75 நாள் 150 நாள்னு சொல்லியிருந்தாங்களா, அதில் ஒரு 75 நாள் முடிஞ்சிருச்சு. 75 நாளுக்கு அப்புறம் அவங்க 180 தான் பண்ண முடிஞ்சுது. ஓகேங்களா? 40 பேர் அதே பர்சன்ஸ் தான், ஆனால் 75 நாளுக்கு அப்புறம் 180 தான் பண்ண முடிஞ்சுது. ஆனால் ஒப்பந்தத்துப்படி இப்போ கரெக்டாக முடிக்கணும்னா கூடுதலாக எத்தனை ஆண்களை வந்து நம்ம நிரப்பணும்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஆல்ரெடி 40 இருக்குது, இன்னும் எத்தனை பேரை நிரப்பணும்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? இப்போது எக்ஸ்ட்ரா எத்தனை பேருன்றது இங்கே எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், ஆல்ரெடி 75 நாள் முடிஞ்சிச்சு. அப்போ மீதி 150 நாள் ஒப்பந்தம் போட்டிருக்காங்களா, 75 நாள் முடிஞ்சிச்சுன்னா மீதி எத்தனை நாள் தான் இருக்கும்? 75 நாள் தான் இருக்கும். ஓகேவா? அப்புறம் இன்னும் இப்போ வந்து ஒப்பந்தத்தில் 540ன்னு போட்டிருக்காங்க. இப்போ 180 தான் தயாரிச்சிருக்காங்க. அப்போ மீதி எவ்வளோ தயாரிக்கணும்? அப்போ 540லேருந்து 180 சப்ட்ராக்ட் பண்ணிடுங்க. இப்போ 14 8 போச்சுன்னா 2, 14 8 போச்சுன்னா 6, இப்போ 4 1 போச்சுன்னா 3. அப்போ 360 தயாரிக்கணுங்க. ஸோ நம்ம ஒப்பந்தத்தை விட்டுறலாம். இப்போ இதுதான் கண்டிஷன். இவங்க தயாரித்தது பார்த்தோன்னா 40 பேர் சேர்ந்துட்டு 75 நாளாக 180 தயாரிச்சிருக்காங்க. ஆனால் கண்டிஷன் ஒப்பந்தத்துப்படி அவங்க இன்னும் கண்டிப்பாக 360 தயாரிக்கணும். ஓகேங்களா? இப்போ 360 மீதி தயாரிக்கணும். 75 நாள் முடிஞ்சிச்சு, அதனால் மீதி 75 நாள் போட்டுவிட்டோம். இன்னும் எத்தனை பேர் எக்ஸு தான் நம்ம கண்டுபிடிக்கணும், எவ்வளோ பேர் வேணுன்றதான் கண்டுபிடிக்கணும். நம்மளுக்கு அந்த ஃபார்முலா தெரியும் இல்லைங்களா? P1 into H1 into D1 divided by W1 which is equal to P2 into H2 into D2 divided by W2. அந்த ஃபார்முலாவை இப்போ யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே வந்துட்டு ஹவர்ஸ் கிடையாது, டேஸ் தான் இருக்குது. அப்போ 40 into 75 divided by 180 which is equal to இங்கே எக்ஸ் தெரியாது into 75 divided by 360. ஓகேவா? எப்பயும் போல் நம்மளுக்கு எக்ஸ் தான் வேணும், அதனால் மீதிலாம் ஒரு சைட் கொண்டு போயிடலாம். இந்த பாருங்கள், 75 75 அப்படியே டேரெக்டாகவே கேன்சல் பண்ணிக்கலாம். இங்கே இருக்குது, இங்கே இருக்குது. அப்போ 40 into 360 divided by 180. ஓகேவா? இது ஒன் டைம், இது டூ டைம். அப்போ 40 இன்ட்டு 2 80ன்னு வருது. அப்போ 80 ஆண்கள். ஓகேங்களா? இவங்க என்ன கேட்குறாங்கன்னா கூடுதலாக எத்தனை ஆண்களை தான் கேட்குறாங்க. ஆல்ரெடியே ஒரு 40 ஆண்கள் இருக்காங்க. இப்போது இன்னும் எத்தனை வேணும்? 40 கூட்டினா தான் வரும். ஸோ இது 40 ப்ளஸ் 40ன்னு எழுதிக்கலாம். ஆல்ரெடி 40 இருக்காங்க. ஓகேவா? இன்னும் எக்ஸ்ட்ரா எவ்வளோன்னு தான் கேட்குறாங்க. அப்போது 40 ஆண்களை நம்ம கூடுதலாக சேர்க்கணும். சரிங்களா? பணியமர்த்த வேண்டும். கிளியரா? நெக்ஸ்ட் பாருங்கள், 14th sum. B என்பவர் தனியே ஒரு வேலையின் அரை பகுதியை 6 நாட்களிலும், Q என்பவர் தனியே அதே வேலையினை 2/3 பகுதியை 4 நாட்களில் முடிப்பர். இப்போ இருவரும் இணைந்து அந்த வேலையின் முக்கால் பகுதியை எத்தனை நாட்களில் முடிப்பேன்னு கேட்குறாங்க. இப்போ பாருங்கள், நம்ம யூஸ்வலாக என்ன பண்ணுவோம்னா, இப்போ ஒருத்தர் வந்து 6 நாளில் ஒரு வேலையை முடிக்கிறாரு அப்படின்னா நான் உங்களுக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்கேன், வேலையை தான் வந்துட்டு நம்ம ஸ்ப்ளிட் பண்ணுவோம். ஒரு நாளுக்கு அந்த வேலையை ஸ்ப்ளிட் பண்ணி 1/6ன்னு போடுவோம் எல்லா சம்ஸ்க்கும். கரெக்டாக? இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பி என்பவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 நாட்களில் வந்துட்டு 1/2 பகுதி வேலையை செய்கிறாரு. ஓகேவா? அப்போது ஒரு நாள் அவரோட வேலை பார்த்திங்கன்னா பியோட ஒரு நாள் வேலை பார்த்திங்கன்னா இப்போயும் அதே மாதிரி தான். இப்போ இங்கே எப்படி கீழே கொண்டு வந்தோம் அதே மாதிரி இங்கே கீழே கொண்டு வந்தீங்கன்னா 1/2 × 6, அப்போ 1/12. ஓகேவா? பி கண்டுபிடிச்சிட்டோம். அதே மாதிரி இப்போ Q என்பவர் என்ன பார்த்திங்கன்னா 4 நாட்களில் வந்துட்டு 2/3 பகுதி, 2/3 பகுதி வேலையை முடிப்பார். அப்போ கியூவோட ஒரு நாள் வேலை பார்த்திங்கன்னா ஒரு நாள் வேலை 2/3 டிவைடட் பை 4ன்னு வந்துடும். ஓகேவா? இதை கேன்சல் பண்ணிங்கன்னா 2 3, அப்போ 1/6ன்னு வந்துடும். ஓகேவா? இப்போ எப்பயும் போல் பி ப்ளஸ் கியூவின் ஒரு நாள் வேலையை கண்டுபிடிப்போம். பி ப்ளஸ் கியூவினோட ஒரு நாள் வேலை பார்த்திங்கன்னா ரெண்டையும் ஜஸ்ட் ஆட் பண்ணால் போதும். அப்போது 1/12 ப்ளஸ் 1/6. இப்போ எல்சிஎம் எடுத்திங்கன்னா இங்கே 2 இங்கே 2 மல்டிப்ளை பண்ணிக்கலாம். அப்போது 1/12 ப்ளஸ் 2/12, அப்போது 3/12, அது வந்து 1/4ன்னு கிடைக்கும். சரிங்களா? அப்போது பி கியூவின் ஒரு நாள் வேலை வந்து 1/4 அப்படின்னா என்ன மீனிங்னா, அவங்க 4 நாளில் ஒரு வேலையை முடிப்பாங்க. அப்படி தானே நம்ம எப்பவுமே யூஸ்வலாக கீழே இருக்கிறதானே எடுத்துக்குவோம். இப்போ 4 நாளில் ஒரு வேலையை அவங்க முடிப்பாங்க. பட் கொஷினில் இதை கேட்கல, 4 நாளில் ஒரு வேலையை முடிப்பாங்க அதை கேட்கல, முக்கால் பகுதி தான் கேட்குறாங்க. அப்போது ஒரு வேலை வந்து 4 நாள்னால் முக்கால் பகுதி வேலைக்கு என்ன பண்ணும்? ஓகேவா? முக்கால் பகுதி வேலை, முக்கால் பகுதி வேலைக்கு வந்து 3/4 இன்ட்டு 4. ஓகேவா? இப்போ 4 4 கேன்சல் ஆகிட்டு 3 நாள். ஓகேவா? ஓகேவா? கிளியராக 3 நாள் முக்கால் பகுதி 3 நாளில் முடிப்பாங்க. அப்படியே டைரெக்டாக பார்த்தாலும் உங்களுக்கு புரியும். பாருங்கள், 4 நாளில் ஒரு வேலை செய்கிறாங்க. அப்போ முக்கால் வேலையை 3 நாள் தானே செய்வாங்க. அதாவது ஒரு நாளைக்கு அவங்க கால் வேலை செய்கிறாங்கன்னு அர்த்தம். புரியுதுங்களா? அப்போ 2 நாளில் பாதி வேலையை முடிச்சிருவாங்க, முக்கால் வேலையை 3 நாளில் முடிப்பாங்க. அப்படியும் நீங்கள் டேரெக்டாகவும் போடலாம். கிளியராக? இப்போ 3 நாளில் அந்த வேலையை முக்கால் பகுதியை முடிச்சிருவாங்க. நெக்ஸ்ட்டு 15 சம் பாருங்கள். எக்ஸ் என்பவர் ஒரு வேலையை 6 நாட்களில் பண்ணுவார் அப்படின்னா எக்ஸோட ஒரு நாள் வேலை பார்த்திங்கன்னா ஒரு நாள் வேலை பார்த்திங்கன்னா 1/6. ஓகேவா? ஒய்யோட ஒரு நாள் வேலை பார்த்திங்கன்னா 1/8. ஓகேவா? எக்ஸ் மற்றும் ஒய் ஆகியோர் இந்த வேலையை 48,000க்கு ஒப்புக்கொண்டனர். ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு 48,000க்கு ஒத்துக்கிட்டாங்க. ஆனால் இசட் என்பவர் உதவியுடன் அவர்கள் அதே வேலையை 3 நாட்களில் முடிச்சிட்டாங்க. அதாவது இவர் 6 நாட்கள் ஒரு வேலையை செய்வார், இவர் 8 நாட்கள் ஒரு வேலை செய்வாங்க. ஆனால் இப்போ எக்ஸ்ட்ரா ஒருத்தர் இசட் என்பவரை கூப்பிட்டுக்கிட்டாங்க. ஆனால் 3 நாட்களில் வேலையை முடிச்சிட்டாங்க. அப்போது இசட்டோட பங்கு எவ்வளோன்னு கேட்குறாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, எக்ஸோட ஒரு நாள் வேலை தெரியும். ஆனால் அவர் 3 நாட்கள் தானே வேலை 3 நாளே வேலையை முடிச்சிட்டாரு. அப்போ மொத்தம் ஒரு 3 நாள் வேலை பார்த்துருக்காரு. அப்போ 3 நாள் வேலை கண்டுபிடிக்கலாமா? 3 நாள் வேலை என்ன ஆகும்? 3 நாள் வேலை அப்போது 1/6 இன்ட்டு 3. ஓகேவா? அப்போது கேன்சல் பண்ணிங்கன்னா இது 1/2. ஓகேவா? 1/2. ஓகே. இப்போது அப்போ எக்ஸோட பங்கு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1/2. அவங்களுக்கு கொடுத்த அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா 48,000. ஓகேவா? அவரோட பங்கு பார்த்தீங்கன்னா அதில் 1/2 இவ்வளோ தான் பார்த்துருக்காரு. 48,000த்தில். அப்புறம் அவங்களுக்கு பாதி பங்கு வரும். ஓகேவா? அப்போ 24,000. கிளியரா? எக்ஸோட பங்கு கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ ஒய்யோட பங்கு கண்டுபிடிக்கலாம். ஒய்யோட பங்கு கண்டுபிடிக்க ஒய்யோட 3 நாள் வேலை கண்டுபிடிக்கலாம். 3 நாள் வேலை, 3 நாள் வேலை எவ்வளோ? ஒரு நாள் வேலை 1/8. 3 நாள் வேலைனா 3/8. அப்போது ஒய்யோட பங்கு என்னென்னா 3/8 இன்ட்டு 48,000. ஓகேங்களா? இப்போது 8 வந்துட்டு கேன்சல் பண்ணிங்கன்னா இது 6,000 ஆகிடும். 6 8 ஆர் 48. அப்போ 6 ஆகிடும். அப்போது மல்டிப்ளை பண்ணிங்கன்னா 3 6 ஆர் 18. இப்போ 18,000. அப்போ எக்ஸும் ஒய்யும் கண்டுபிடிச்சிட்டோம்னா நம்ம இசட்டோட கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா மொத்தம் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க 48,000ன்னு. இப்போ எக்ஸ் ப்ளஸ் ஒய் முதல்ல கண்டுபிடிச்சிருக்கலாம். எக்ஸ் ப்ளஸ் ஒய் எவ்வளோ கிடச்சிருக்கு? 24,000 ப்ளஸ் ஒரு 18,000. ஓகேவா? இப்போ ரெண்டு ஆட் பண்ணலாமா? 4 8 12, மிச்சம் 1. அப்போ 42,000. ஆனால் அவங்க டோட்டல் கொடுத்தது பார்த்திங்கன்னா 48,000. டோட்டல் வந்து பார்த்திங்கன்னா 48,000. அதில் 42,000 போயிடுச்சுன்னா நம்மளுக்கு எவ்வளோ இருக்கும்? 6,000. அப்போது இசட்டோட பங்கு பார்த்திங்கன்னா 6,000. கிளியரா?
இது கரெக்டுமா? எஃப்ஓ ரெக்கார்டா, எஃப்டி ரெக்கார்டா?
ஓகே, இதோட நேரம் மற்றும் வேலை எல்லாம் முடிஞ்சுதுங்க.
எனக்கு தான் டவுட்டு.
Thank you.